நீங்கள் திரும்ப திரும்ப மோடியை சந்திக்க வேண்டும், அமித்ஷாவை சந்திக்க வேண்டும் என்று தொடர்ந்து முயன்று கொண்டே இருக்கிறீர்கள். ஏறக்குறைய ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் செல்லப்பிள்ளையாகவே மாறிவிட்டீர்கள். இன்னும் சொல்ல போனால் வடிவேலு கைம்பிள்ளை கைப்பிள்ளை என்று ஒரு ஒரு படத்தில் வருகிறது, அதுபோல நீங்கள் கைப்பிள்ளையாகவே மாறிவிட்டீர்கள். இவ்வளவு தூரம் இருந்த நீங்கள் இப்பொழுது திடீரென்று பிஜேபி எதிர்ப்பாளராகி விடுகிறீர்கள். இந்த எதிர்ப்பாளர் நிலையை எடுப்பதற்கு ரெண்டு நாட்களுக்கு முன்புதான் பிரதமரை வரவேற்று வழி அனுப்புவதற்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அதை என் பாக்கியமாக கருதுவேன் என்று கடிதம் எழுதுகிறீர்கள். பிரதமர் விமான நிலையத்தில் வந்து இறங்கும் பொழுது ஒரு பூச்செண்டு கொடுப்பதும், அவர் போகிற பொழுது இன்னொரு பூச்செண்டு கொடுத்து அனுப்புவதும், முடிந்தால் ஒரு ரெண்டு நிமிடம் பேசுவதற்கு வாய்ப்பு கனிந்தால் அதைவிட பாக்கியம் எனக்கு எதுவுமே கிடையாது இந்த பிறவியில் என்று நீங்கள் கடிதமும் எழுதுகிறீர்கள்.